அங்கிள், இப்போ நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். இங்கே எழுப்புதல் கூட்டம், அங்கே எழுப்புதல் கூட்டம், இப்படி ஒரு எழுப்புதல், அப்படி ஒரு எழுப்புதல், இப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பார்க்குறோம். ஆனால் உண்மையிலே 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த எழுப்புதல் எப்போ நடைபெறும்? ஏன் இன்னும் நடைபெறலை?
எழுப்புதலுக்காக அநேக இடங்களிலே ஜெப கூட்டங்கள் நடத்துகிறாங்க. ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் எழுப்புதல் தாருங்க, எழுப்புதல் தாருங்க. நான் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால விசுவாசி.
Okay uncle.
40 ஆண்டுகளும் ஜெபிக்கிறாங்க, ஆனால் எழுப்புதலை காணோம். ஏனென்றால் ஜெபத்தினாலே எழுப்புதல் வரப்போகிறதில்லை. ஜெபம் பண்ணணுமா? கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் எழுப்புதல் எப்பொழுது நடந்தது என்று சொன்னால், ஒரு உதாரணம் சொல்லணும். நீங்கள் ஒரு 1000 பிரசங்கம் பண்ணுறதை விட ஒரு செத்தவனை உயிரோடு எழுப்பிட்டா நூற்றுக்கணக்கானவர் ரட்சிக்கப்பட்டுருவாங்க இல்லையா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் எழுப்புதலுக்கு காரணமே அதுதான் இல்லையா? பவுல் மூலமாக பலத்த அற்புதங்கள் நடந்தது, பேதுரு மூலமாக எண்ண முடியாத அற்புதங்கள் நடந்தன.
நடந்தது.
உடனே என்ன செஞ்சாங்க? 3000 பேர், 5000 பேர் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்டாங்க இல்லையா? அப்போ இது எப்பொழுது சாத்தியம் என்றால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் திரும்ப வர வேண்டும். அப்படிதான் தேவன் வடிவமைத்து வைத்திருக்கிறார். அந்த நாட்களிலே ஏராளமான அற்புதங்கள் சீஷர்கள் மூலமாக நடந்தன, விசுவாசிகள் மூலமாக நடந்தன. 3000 பேர், 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க.
ரட்சிக்கப்பட்டார்கள்.
அப்போ எழுப்புதலுடைய விளைவு அல்லது எழுப்புதலை எப்படி நம்ம காண முடியும் அல்லது எப்படி அதை கணக்கிடலாம்? எது எழுப்புதல் என்றால் ஆயிரக்கணக்கான நபர்கள் என்ன செய்யணும்? ஞானஸ்தானம் எடுக்கணும், அப்படிதானே?
ஓகே.
அப்போ அந்த நாளில் 3000 பேர், 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்றால் இன்றைக்கு 2000 வருஷத்தில் பல ஆயிரம் மடங்கு ஜனத்தொகை பெருகிட்டாங்க. 3 லட்சம், 5 லட்சம் என்று என்ன செய்யணும்? ஞானஸ்தானம் கொடுக்கணும். அவ்வளோ ஜனத்தொகை பெருகி இருக்கிறார்.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், அது இப்போ பண்ண முடியுமா?
Very good. அதாவதுமா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எல்லாராலும் அற்புதம் செய்ய முடியும் என்பது மாத்திரமல்ல, எல்லாரும் அற்புதம் செய்யணும்.
முடியும். செய்யணும். ஓகே.
ரைட்? ஆமாம், பைபிளில் அற்புதங்களை எடுத்துட்டா மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அப்போஸ்தலர்களில் எழுதியிருக்கிற அற்புதங்களை எடுத்துட்டா மீதி ஒரு 30% தான் இருக்கும். ரைட்? எல்லாரும் அற்புதம் செய்யக்கூடிய அளவிலே தங்களுக்குள்ளே தகுதியும் வல்லமையும் இருக்கிறது என்கிற நாலேஜ் இல்லை. யாரோ ஊழியக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி அல்ல. நம்ம சபைக்கு ஒரு லிட்டில் கேர்ள் வந்துட்டு இருந்தா, 3 வயது.
ஓகே.
தண்ணீரை போல அற்புதம் செய்வார். நம்ம சபைக்கு வருகிற கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளிக்கு வருகிற எல்லா சின்ன பிள்ளைகள், இப்போ ஒரு கேர்ள் வர ஒரு ஆட்டோ டிரைவருடைய மகா வந்தனா, யார் வியாதி இல்லது, அவங்க பாட்டி வியாதி இருந்தால் கை வச்சு பேசுகிறா, வியாதியை போனால் போயிடுது. இப்படி எல்லாரும் செய்யணும். இது எல்லாருக்கும் எல்லார் மேலும் விழுந்த கடமை என்று சொல்லலாம்.
கடமை.
அது is not exaggeration. எல்லா விசுவாசியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் அற்புதம் செய்யுங்க. அதை போல எளிதான ஊழியம் ஒன்றும் இல்லை. எல்லாராலும் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் தகுதி அடைந்திருக்கிறீர்கள், வல்லமையுடையவர்களாக இருக்கிறீர்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு வல்லமை தெரியுமா? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், இதை விட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள்.
இதை விட பெரிய
மிஷன் ஃபீல்டில் நடக்குது, சரிங்களா? அப்போது ஒரு ஓண்ட ஒரு கேள்வி கேட்க, இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறதுக்கு அற்புதம் தேவைப்பட்டது இல்லையா?
சொல்லுங்க. ம்.
அது ஒரு டூலு.
ஓகே.
அப்போ நமக்கு தேவை இல்லையா?
கண்டிப்பா தேவை.
அப்போது ஏன் அதை அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கலைன்னா, இது பெரிய ஊழியர்களால் தான் செய்ய முடியும், நம்மால் முடியாது என்கிற பொய்யை நம்புகிறாங்க. ஏன்னா நீ பாவி, நீ தூசி, உன்னாலெல்லாம் முடியாதுங்கிற. ஆனால் இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் தேவர்கள்னார். இன்னும் என்ன சொன்னார்? உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்றார். இன்னும் என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள். இந்த நாட்கள் இயேசு நாமத்தில் நான் சொல்கிறேன், 21வது நூற்றாண்டில் நாம் இருக்கிறோம். நான் பிலீவ் பண்ணுறேன் பால், இந்த தலைமுறையில் இந்த உலகத்தை நாம் சுதந்திரிக்கிறோம். ஏனென்றால் இயேசு சொன்ன வார்த்தை நிறைவேறும். ஆமென், ஆமென்.
ஆமென்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் எங்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை லைக் செய்து பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.